ஓம் கிரீமாதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்குர சனிப்பியச்ச ராகவே கேதவே நமக. நவக்கிரகங்கள் நற்பாதங்கள் தொட்டு பணிந்து வணங்குகின்றேன். பொதுவாகவே காலபுருஷனுக்கு 5 என்று சொல்லக்கூடிய ஸ்திரராசியான சிம்ம ராசியில் பிறப்பவர்கள் யோகம் என்பேன். இந்த சிம்ம ராசியில் பிறந்தவ ஆவணி மாதத்தில் பிறந்து சிம்மத்தில் சூரிய பகவான் அமைந்து ஆட்சி பலம் பெற்று மூலத்திருவுல பலம் பெற்று இந்த சிம்மராசிக்கு 2க்கும் 11 கூடிய புதன் பகவான் கன்னியில் அதி உச்சம் பெற்று 8 என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானத்தை பார்த்தாலும் அல்லது இதே புதன் பகவான் 11 என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அமைந்து 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தை பெற்றாலும் இவன் பணக்காரனாய் இருப்பான். மேலும் இந்த ஜாதகருக்கு பெரும் தனத்தை வாரி விளங்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தனுர் ராசியில் அமர்ந்தாலும் சரி, அல்லது 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேச ராசியில் அமர்ந்து கணநாதன் சாரம், அதாவது மூலம் சாரமோ அல்லது அஸ்வினி சாரமோ பெற்றிருந்து அந்த குரு பகவான் 5வது விசேஷ தல பார்வை சூரியன் சந்திரன் என்று சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் உள்ள அந்த கிரகங்களை 5வது விசேஷ பார்வையார் பார்த்தால் இவன் அரசாளி யோகம் பெற்றவனாய் இருப்பான். 7வது பார்வை 3ஆம் இடத்தை பார்த்தால் பெரும் தனயோகத்தை பெறுபவனாகவும் பொன்னாபரண யோகத்தை வாங்கி குவிப்பவனாக இருப்பான். மேலும் அவருடைய 9வது விசேஷ தன்வீச்சை, அதாவது தனுராசியை பார்க்கும் அமைப்பும் மேசராசியில் ஏற்பட்டால் இவன் மிகப்பெரிய தனவந்தனாய் இருப்பான். இப்படிப்பட்ட தனவந்தனாய் இருப்பவனுக்கு கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அந்த சிம்மராசிக்கு 4, 7, 10 ஆட்சி பெற்றிருக்க வேண்டும். அதாவது அவன் குரு பகவான் சாரம் பெற்று புஷ்கரண வம்சம் பெற்றிருந்தால் விசேஷ தனயோகத்தை இந்த சிம்மராசிக்கு இந்த ராகு பகவான் வாரி வழங்குவார். அதாவது விருச்சகத்தில் கரும்பாம்பு ராகு அதி உச்சம் பெற்று சதுத்த கேந்திரமான 4ஆம் மனைக்கு 10ஆம் வீட்டில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகத்தில் அமைப்பட்டு அந்த ராகு பகவானுக்கு 9ஆம் வீட்டில் கடகராசியில் பானுமைந்தன் சனி பகவானும் புனர்பூசம் சாரம், அதாவது புஷ்கர நவாம்சம் பெற்றிருப்பது விசேஷ தனயோகத்தை அள்ளி கொடுக்கும். அப்படிப்பட்ட சனி பகவானுக்கு 3ஆம் வீட்டில் முயற்சி ஸ்தானத்தில் புதன் பகவானும் அஸ்தம் சாரம் பெற்று புஷ்கர நவாம்சம் பெற்று, அதாவது இந்த கரும்பாம்பு ராகு பெரும் பணக்காரனா இந்த ஜாதகருக்கு இவருக்கு அள்ளி கொடுக்க 3 கிரகங்கள் புஷ்கர நவாம்சம். ராகு பகவான் விசாகம் 4 புஷ்கர நவாம்சம், சனி பகவான் புனர்பூசம் புஷ்கரணமாம்சம், அஸ்தம் சாரத்தில் புதன் பகவான் புஷ்கரணமாம்சம் என்று 3 மெகா பணக்கிரகங்கள் புஷ்கரணமாம்சம் பெற்று இந்த கரும்பாம்பு ராகு பகவான் திசை ஒரு ஜாதகருக்கு மத்திய வயதுக்கு பிறகு ஆறாவது திசையாக வந்தாள். முதல் திசையாக கேது திசை, இரண்டாவது திசையாக சுக்கிர திசை, மூன்றாவது திசையாக சூரிய திசை, நான்காவது திசையாக சந்திர திசை, ஐந்தாவது திசையாக செவ்வாய் திசை, ஆறாவது திசையாக ஆறாய் பெருகக்கூடிய நூறாய் பெருகக்கூடிய தனயோக கிரகமான கரும்பாம்பு ராகு 50 வயதுக்கு பிறகு ஒரு ஜாதருக்கு வரும்போது இவன் அரசாலும் மன்னனாய் அற்புத தனயோகம் பெற்றவராக பூமியில் வாழ்வான். இதோ புலிப்பாணி சொல்லும் பொழுது, பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு, தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பலரால் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறும் பொழுது இந்த சரித்த கேந்திரமான நான்காம் இடம் மிகப்பெரிய விண்ணுலகுக்கும் மண்ணுலகுக்கும் சொந்தக்காரராக்கும் பெருந்தனத்தை வாரி வழங்குவரி ராகுக்கு நிகர் ராகுவே. இப்படிப்பட்ட ராகு மிகவும் யோகஸ்தானத்தை செய்ய வேண்டும். அம்சா ராசியில் அவர் கடக ராசியில் அமர்ந்து சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் என்று சொல்லுகிற மெகா பணக்கிரகங்கள் கூட்டணி வரும் பொழுது இந்த ஜாதக பூமியில் மட்டுமில்லாமல் செவ்வாய் கிரகத்திலும் மிகப்பெரிய பிரமாண்ட சொத்தை வாங்க மிகப்பெரிய யோகம் பெற்றவராய் இருப்பார். காற்று ராசியிலான நீர் அயல் நாடு கடந்து வெளிநாடுகளில் சொத்து சுகத்தை வாரி குவிக்கும் வல்லமை பெற்றவராய் இருப்பார். அப்படி ஒரு தனயோகமும் பணயோகமும் அமைய பெற்றவர்களுக்கு தான் இந்த கரும்பாம்பு ராகு விருச்சிகத்தில் அதி உச்சம் பெற்று ராகுக்கு 9ஆம் பெட்டி சனி பகவானும் ராகுக்கு 11ஆம் வீட்டில் புதன் பகவான் அதி உச்சம் பெற்றிருக்கும். இப்படிப்பட்டவர்கள் பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தா சிவ ஜாதகம் மட்டுமே அமையும். இப்படிப்பட்டவர் சதுர்த்தசியில் பிறந்திருந்தால் மிகவும் ராஜயோகத்தை அள்ளித்தரும். ஏனெனில் இந்த சதுர்த்தசி திதி சுக்கிர பகவானின் அம்சம் பெற்றது. இந்த சதுர்த்தசி திதி அதின் தேவதை சுக்கிர பகவான் என்பதால் இந்த சிம்மராசிக்கு 10 கூடிய ஜீவனாதிபதியாகிய சுக்கிர பகவான் இந்த ஜாதகத்தில் சிம்மத்திலே அமர்ந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன் என்று சொல்ல மெகா கூட்டு கிரகங்களும் ஆடம்பரக்காரனான அமாத்தியக்காரனான சம்பாத்திய கிரகமான இந்த சிம்மமனையில் உட்கார்ந்திருக்கும் பொழுது இவர் 50 வயதுக்கு பிறகு அரசால யோகம் பெற்றவராய் மிகப்பெரிய ஹாலடிமை ஐஸ்வர்ய யோகம் பெற்றவராய் வாழ்ந்து இப்பூமியில் தானு வாழ்ந்து சமூகத்திற்கு அக்கறையோடு வாழ்ந்து மிகப்பெரிய தனவந்தராய் வாழ்வது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.